அற்பமான என்னையும் வேதத்தை அறிய பயன்படுத்திய இயேசப்பாவிற்கே மகிமை உண்டாவதாக. வெளிப்படுத்தின விசேஷம் வேத வினாவிடை. கேள்வி ஒன்று. நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு என்று எந்த சபையிடம் சொல்லப்பட்டது? ஆப்ஷன்ஸ் ஏ எபேசு, பி லவோதிக்கேயா, சி சர்தை, டி பெர்கமோ. சரியான விடை ஏ எபேசு. வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஒன்று நான்கு வசனங்கள். கேள்வி இரண்டு. எபிரேய பாஷையிலே பாதாளத்தின் தூதனுடைய பெயர் என்ன? Options A Abaddon, B Legion, C Beelzebul, D Leviathan. சரியான விடை ஏ அபத்தோன். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்பது பதினொன்று. கேள்வி மூன்று. எருசலேம் ஆகிய பரிசுத்த நகரத்தின் வாசல்கள் எத்தனை? ஆப்ஷன்ஸ் ஏ பதினாறு, பி பன்னிரண்டு, சி பதினெட்டு, டி பத்து. சரியான விடை பி பன்னிரண்டு. வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் பத்து பன்னிரண்டு வசனங்கள். கேள்வி நான்கு. தீவட்டியைப் போல எரிந்து வானத்திலிருந்து விழுந்த பெரிய நட்சத்திரத்தின் பெயர் என்ன? ஆப்ஷன்ஸ் ஏ அருமீன், பி மிருகசீரிஷம், சி ரெம்பான், டி எட்டி. சரியான விடை டி எட்டி. வெளிப்படுத்தின விசேஷம் எட்டாம் அதிகாரம் பத்து பதினொன்று வசனங்கள். கேள்வி ஐந்து. நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாயிருக்கிறபடியினால் உன்னை என் வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன் என்று எந்த சபையிடம் சொல்லப்பட்டது? ஆப்ஷன்ஸ் ஏ எபேசு, பி சர்தை, சி லவோதிக்கேயா, டி தியத்தீரா. சரியான விடை சி லவோதிக்கேயா. வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்கள்.
பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், எங்களோட இந்த சிறு முயற்சி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேதாகமத்தை பற்றி நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை தவறாமல் வந்து சேரும். தேவநாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தர் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.